தமிழக அரசின் கல்வி தொலைக்காட்சி வாயிலாக 8ஆம் வகுப்பு மாணவர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நாம் பார்க்க போகும் பாடம் இயற்கணிதம். இயற்கணிதத்தில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒருபடி சமன்பாட்டில் அமைந்த வாக்கிய கணக்குகள். இந்த ஒருபடி சமன்பாடு என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முந்தைய வகுப்பில் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். இருப்பினும் உங்களுக்கு நான் ஞாபகத்திற்கு கொண்டு வருகிறேன். அதாவது கொடுக்கப்பட்ட மாறிகளில் மிக உயர்ந்த அடுக்கு 1 என்றால் அது ஒருபடி சமன்பாடு. இப்பொழுது நாம் பார்க்க போவது என்ன எனில், ஒரு மாறியும் கொடுத்திருப்பார்கள், இரண்டு மாறிகளும் கொடுத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட மாறிகள் கொடுக்கப்பட்டால் அவற்றை சமன்பாடாக அமைத்து அந்த அவற்றிற்கு நாம் தீர்வு காண்பதுதான் ஒருபடி சமன்பாட்டில் அமைந்த வாக்கிய கணக்குகள். அந்த ஒருபடி சமன்பாட்டில் அமைந்த வாக்கிய கணக்குகளை தீர்ப்பதில் எப்படி என்பதை நாம் ஒரு எடுத்துக்காட்டாக பார்ப்போம். ஸ்கிரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எண்களின் கூடுதல் 36, மேலும் அவற்றுள் ஓர் எண் மற்றொரு எண்ணை விட 8 அதிகம் எனில் அந்த எண்களை காண்க அப்படிங்கிறதான் கணக்கு. இப்போ எக்ஸ் என்பது சிறிய எண்ணாக நாம் தெரியாத எண்ணை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்வோம், அது சிறிய எண். பெரிய எண் என்ன, அதை விட 8 அதிகம் என்று சொல்லியிருப்பதனால் பெரிய எண் எக்ஸ் ப்ளஸ் 8 என்று எடுத்துக்கொள்வோம். சிறிய எண்ணையும் பெரிய எண்ணையும் கூட்டினால் 36. அப்போ சிறிய எண் என்று வைத்து இருக்கிறோம், எக்ஸ் என்று வைத்திருக்கிறோம். பெரிய எண்ணை எக்ஸ் ப்ளஸ் 8 என்று வைத்திருக்கிறோம். இது யாருக்கு சமம்? இந்த இரண்டு எண்களையும் கூட்டினால் 36க்கு சமம். அப்போ x plus x plus 8, ஸ்கிரீனில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், x plus x plus 8 சமம் 36. இப்போ இந்த எக்ஸையும் எக்ஸையும் சேர்த்தோம்னா 2x ஆயிரும், ப்ளஸ் 8 ஈக்குவல் டு 36. இப்போ நம்ம போன வகுப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ் 8 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது, சம குறியீட்டுக்கு அந்த பக்கம் போகும்பொழுது மைனஸ் 8ஆக அடையாளம் குறி மாறிவிடும். ப்ளஸ் 8 என்பது மைனஸ் 8ஆக மாறிவிடும். ஒருவேளை மைனஸ் 8 இருந்தால் சம குறியீடு தாண்டி போகும்பொழுது ப்ளஸ் 8ஆக மாறிவிடும். தற்பொழுது நம் கணக்கில் 2x plus 8 equal to 36 என்று இருக்கிறது. ப்ளஸ் குறியீடு கொண்டுள்ள 8 சமக்குறியீடை தாண்டி போகும்பொழுது மைனஸ் 8ஆக மாறிவிடுகிறது. அப்போ தற்பொழுது 2x சமம் 36 மைனஸ் 8 ஈக்குவல் டு 28. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு, இப்போ நமக்கு 2x equal to 28 என்று இருக்கிறது. நமக்குடைய தேவையானது என்ன அப்படின்னா எக்ஸுடைய மதிப்பை காண்பதுதான் நம்மளுடைய இந்த கணக்கினுடைய முக்கிய நோக்கமே. அப்போ 2x equal to 28 எனில் எக்ஸ் ஈக்குவல் டு 28, அந்த ரெண்டும் எக்ஸும் பெருக்கல் அமைப்பில் இருப்பதால் அந்த எக்ஸை தனியாக வைத்துவிட்டு இரண்டை பிரிக்கும் பொழுது சமக்குறியீடுக்கு அந்த பக்கம் போகும் பொழுது வகுத்தல் குறியீடாக மாறிவிடும்.
ஆகவே 28/2 என்று மாறிவிடுகிறது. அப்போ 28 2ஆல் வகுத்தால் 14 2 28. அப்போ தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் 14. அதாவது சிறிய எண் நாம் ஏற்கனவே எக்ஸ் என்று வைத்திருக்கிறோம், எக்ஸ் ஈக்குவல் 14. பெரிய எண் அப்போ அதோட 8 கூட்டிக்கிறணும், எக்ஸ் ப்ளஸ் 8, அதாவது எக்ஸுக்கு பதிலாக 14 ப்ளஸ் 8 22. இன்னொரு கணக்கை பார்ப்போம். ஒரு பேருந்தில் உள்ள 56 பயணிகளில் சில பேர் ரூபாய் 8க்கான பயண சீட்டையும் மீதி உள்ளவர்கள் ரூபாய் 10க்கான பயண சீட்டையும் பெற்றுள்ளனர். பயணிகளிடம் இருந்து பயணச்சீட்டு கட்டணமாக ரூபாய் 500 பெறப்பட்டுள்ளது எனில் ஒவ்வொரு பயணச்சீட்டு வகையிலும் எத்தனை பயணிகள் உள்ளனர் என காண்க. அருமையான கணக்கு மாணவ செல்வங்களே. நாம் அன்றாடம் பேருந்தில் செல்கிறோம். ஒரு பேருந்தில் 56 பயணிகள் தான் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கண்டக்டர் வச்சுருக்காரு. ஒன்று 8 ரூபா சீட்டு, இன்னொன்று 10 ரூபா சீட்டு. 8 ரூபா சீட்டை சில பேர் வாங்கிடுறாங்க, 10 ரூபா சீட்டை சில பேர் வாங்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் வாங்கினான்னு நமக்கு தெரியாது. அப்போது 8 ரூபா சீட்டு எத்தனை பேர் வாங்கினாங்க, 10 ரூபா சீட்டு எத்தனை பேர் வாங்கினான்னு தெரியாது. ஆனால் கண்டக்டர் பையில் 500 ரூபா இருக்குது. கணக்கு பண்ணி பார்க்குற எல்லாம் 56 பயணி தான் ஏற முடியும். 56 பயணிகள்கிட்ட ரெண்டு பிரிவான சீட்டுகளை விற்று விட்டார். அவருடைய கண்டக்டருடைய பையிலே 500 ரூபா தான் இருக்கிறது. இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, 8 ரூபாய்க்கு விற்கப்பட்ட சீட்டுகளின் எண்ணிக்கை என்ன, 10 ரூபாய்க்கு விற்கப்பட்ட சீட்டுகளின் எண்ணிக்கை என்ன? இதை நம்ம பார்க்க இருக்கிற மாணவர்களே. இப்போ அதைத்தான் உங்களுக்கு நான் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரூபாய் 8க்கான பயணச்சீட்டை பெற்றிருக்கும் பயணிகளின் எண்ணிக்கை ஒய் என்க. ஓகே, அது எண்ணிக்கையே ஒய்ன்றோம். அந்த 8 ரூபா சீட்டு எத்தனை பேர் வாங்கியிருக்காங்களோ அது தெரியாத ஒய்ன்னு வச்சுக்கிறோம். பிறகு 10க்கான பயணச்சீட்டை பெற்றிருக்கும் பயணிகள் எண்ணிக்கையை நம்ம இப்போ தான் அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். என்னவெனில் மொத்த பயணிகள் எவ்வளவு? 56 பேர். அதில் 8 ரூபா சீட்டை பெற்றவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஒய். அப்போ 10 ரூபா சீட்டை பெற்றவர்கள் எண்ணிக்கை என்ன வரும்? அந்த 56 பேரில் ஒய் நபர்கள் ரூபாய் 8க்கான பயணச்சீட்டை பெற்றவர்கள். அப்போ 56 பேரில் அந்த ஒய்யை கழிச்சிட்டோம்னா அதுதான் ரூபாய் 10க்கான பயணச்சீட்டை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை. அதனால தான் 56 மைனஸ் ஒய் அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த பயண சீட்டினுடைய மொத்த தொகை எவ்வளவு? பயணீட்டு தொகை ரூபாய் 500. இதைத்தான் நம்ம கணக்கில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூபாய் 8க்கான பயணச்சீட்டை பெறும் பயணிகள் எண்ணிக்கை ஒய் என்று கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒய் இன்ட்டு எத்தனை ரூபா சீட்டு? ஒய் நபர்கள் பெறக்கூடிய சீட்டுகள் எத்தனை ரூபா சீட்டு? 8 ரூபா சீட்டு. இப்போ Y into 8 plus ரூபாய் 10க்கான பயணச்சீட்டை பெற்றவருடைய எண்ணிக்கை எவ்வளவு? 56 மைனஸ் ஒய். இது எண்ணிக்கை இன்ட்டு எத்தனை ரூபா சீட்டு? 10 ரூபா சீட்டு. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஏனெனில் இது சீட்டுகளின் எண்ணிக்கை, இது சீட்டினுடைய மதிப்பு. சீட்டின் எண்ணிக்கை ஒய், ஒய் நபர்கள், அதாவது ஒய் நபர்கள் 8 ரூபா சீட்டை பெற்றவர்கள், ஒய் நபர்கள் 8 ரூபா சீட்டை பெற்றவர்கள். அப்போ ஒய் இன்ட்டு 8 இது தொகை கிடச்சிரும். அதே போல் 10 ரூபா சீட்டை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வந்து 56 மைனஸ் ஒய். அப்போ இது ரெண்டையும் பெருக்கும்னா இது தொகை கிடச்சிரும். அப்போ இந்த தொகையவும் இந்த தொகையவும் கூட்டினோம்னா மொத்தம் எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க? ரூபாய் 500 சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒய்யை தான் கண்டுபிடிக்கணும். அதான் எண்ணிக்கை, எத்தனை நபர்கள் அப்படின்னு. இப்போ ஒய் இன்ட்டு 8 இல்லை 8 இன்ட்டு ஒய் என்ன வரும்? 8y plus. இப்போ இது ப்ராக்கெட்டில் இருக்குது, அப்போ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது இன்ட்டு பக்கத்தில் என்ன இருக்குது? 10. இந்த 10 கொண்டு வந்து 56ஓடையும் பெருக்கிறோம், ஒய் கூடவையும் பெருக்கிறோம். அப்போ 56 இன்ட்டு 10 எவ்வளோ வரும்? 560. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் குறி இருக்குது, அதாவது குறை குறியீடு இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ மைனஸு பெருக்கல் ப்ளஸ் என்ன வரும்? மைனஸ் 10 இன்ட்டு ஒய் 10 ஒய் சமம் 500. ஒத்த உறுப்புகள் என்று சொல்லுவோம். அப்போ 8y பக்கத்தில் யாரை சேர்த்துக்கணும்னா மைனஸ் 10 ஒய் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் இதில் ஒத்த உறுப்புகள். ஏன் ஒத்த உறுப்புகள் என்றால் என்ன? மாறியும் அவற்றினுடைய அடுக்கும் சமமாக இருக்க வேண்டும். மாறி ஒய் ஒய் சமமாக இருக்கிறது, அடுக்கு 1 1 சமமாக இருக்கிறது. அப்போ ஒத்த உறுப்புகள் பக்கமாக சேர்த்துக்கிறோம். அடுத்து இந்த ப்ளஸ் 560 இங்கே தனியாக பக்கத்தில் எழுதிக்கிறோம், ஈக்குவல் டு 500, 500. இப்போ 8y minus 10y ஒத்த உறுப்புகளை இப்போ என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். காரணம் என்ன? இது ப்ளஸ்ஸு அடையாளம், இது மைனஸ், அதாவது இது மிகை குறியீடு, இது குறை குறியீடு. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு மாறி வந்தால் கழிக்கணும். அப்போ எதுலேருந்து எதை கழிக்கணும்? பெரிய நம்பர்லேருந்து சிறுசை கழிக்கணும். அப்போ 10 ஒய்லேருந்து 8 ஒய் போனால் 2 ஒய். என்ன 2 ஒய்? பெரிய எண்ணோட அடையாளத்தை போடணும். பெரிய எண் என்ன? 10. 10க்கு முன்னாடி மைனஸ், மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 560 equal to 500. இப்போ ஒரே வரைக்கும் இந்த ப்ளஸ் 560 நமக்கு தேவையில்லை. காரணம் என்ன? ஒய் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் ஒய் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் 560 சமக்குறியீடை தாண்டி, அதாவது ஈக்குவல்ட்டை தாண்டி போகும்போது மைனஸ் 560 மாறிவிடும். அப்போ மைனஸ் 2 ஒய் சமம் 500லேருந்து 560 கழிச்சா முடியாது. அப்போ பெரிய நம்பர் 560லேருந்து 500 கழிச்சோம்னா மைனஸ் 60. ஏன்னா பெரிய எண் 560, அதனால் அதனுடைய குறியீடு மைனஸ், அதனால் மைனஸ் 60. இப்போ இரு பக்கமும் மைனஸ் அடையாளம் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு மைனஸ் இந்த பக்கம் என்ன செஞ்சிடறோம்? எடுத்துடுறோம். அப்போ என்ன ஆயிருங்க? 2 ஒய் சமம் 60.
இப்போ 2 ஒய் இருக்குது, வெறும் ஒய் இல்லை, 2 ஒய் இருக்குது. அப்போ ஒய் மட்டும் வேணும். அப்போ ஒய் சமம் 60, ஒய் சமம் 60. இந்த பெருக்கில் இருக்கிற 2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் சமக்குறிட்டு தாண்டி வரும் பொழுது வகுத்தலாம் மாறிவிடும். இப்போ பை 2, இதை அடிச்சோம்னா என்ன வரும்? 30 2 60. அப்போ ஒய் சமம் 30. ரூபாய் 8க்கான பயணச்சீட்டை பெற்றவருடைய பயணிகள் எண்ணிக்கை 30. பயணச்சீட்டை பெற்ற பயணிகளின் எண்ணிக்கை என்னாகும்? ஏற்கனவே ஒய் என்பது 30. அப்போ மொத்தம் எத்தனை பேர்? 56 பேரில் 8க்கான பயணச்சீட்டுக்கு பெற்றவர்கள் 30 பேர். 56ல் 30 போனால் 26 பேர் ரூபாய் 10க்கான பயணச்சீட்டை பெற்றவர்கள் அப்படிங்கிறத இது 1 என்று வைத்துக்கொள்ளலாம், இதை 2 என்று வைத்துக்கொள்ளலாம். ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினைப் போல் 5 மடங்கு வயதில் பெரியவர். அப்போனா மகளின் வயது என்னன்னு தெரிஞ்சாதான் எத்தனை மடங்கு பெரியவருங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ மகளின் வயதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். எத்தனை மடங்கு வயதில் பெரியவர்? 5 மடங்கு. அப்போ தற்போது மகளின் வயது எக்ஸ் எனில் அம்மாவின் வயது 5 மடங்குன்னா அது 5ஆல் பெருக்கிறணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருடைய ஒரு குழந்தையுடைய வயது 2ன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ 5 மடங்குன்னா என்ன பண்ணும்? ஐ ரெண்டா 10, அதாவது 5 × 2ன்னு சொல்லணும். ஐ ரெண்டா 10ன்னு சொல்லணும். அப்போ அதுபோல் தற்போது மகளின் வயது எக்ஸு, தற்போது மகளின் வயது எக்ஸு, தற்பொழுது அம்மாவின் வயது 5 மடங்கு பெரியவர்னு சொல்லியிருக்கு. அப்போ 5 × எக்ஸ் 5x. Right, இது முதல்ல முடிச்சிடும். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்குன்னு சொல்கிறாங்க. இப்போ 2 ஆண்டுகளுக்கு பிறகுன்னா என்ன செய்யணும்? இப்போ ஒருத்தருடைய வயசு வந்து 10ன்னு வச்சுக்கிடுவோம். 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வயசு என்ன? ரெண்டை கூட்டணும். 10 + 2 12. அப்போ ஒருத்தருடைய வயசு இப்போ 15, 2 ஆண்டுகளுக்கு பிறகு 15 + 2 17ன்னு சொல்லுவோம். அப்போ அதுபோல் இப்போ தற்போது வயது எக்ஸுன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன வயசு மகளுக்கு? எக்ஸ் + 2. தற்போது அம்மாவின் வயசு என்ன? 5x. 2 ஆண்டுகளுக்கு பிறகு 5x + 2. அதனால தான் 2 ஆண்டுகளுக்கு பிறகு என்று பொழுது எக்ஸோட ப்ளஸ் 2ஐயும் அதே போல் அம்மாவுடைய வயது 5xோட ப்ளஸ் 2ஐயும் நம்ம கூட்டிக்கிறோம். ஒருவேளை முன் அப்படின்னு கொடுப்பாங்க, 2 ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு கொடுத்தா நம்ம மைனஸ் போட்டுக்கிறணும். இங்கே பிறகுன்னு கொடுத்தனால ப்ளஸ் போட்டிருக்கோம். ரைட், கடைசியில் பாருங்கள், 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்கு. அதை நான் அட்டவணையில் சொல்லலை, அதை நம்ம கணக்கிட இங்கே செய்ய போகிறோம். இப்போ கொடுக்கப்பட்ட விவரப்படி அம்மாவின் வயதுக்கு மகளின் வயது சமமாக இருக்குன்னா மகளின் வயதை போல் 4 மடங்கு. இப்போ தான் சொன்னேன், மடங்குன்னா என்ன செய்யணும்? எத்தனை மடங்குன்னு சொல்கிறாங்களோ அதால் பெருக்கணும். எத்தனை மடங்கு? 4 மடங்கு. யாருடைய வயது? மகளின் வயதை போல். இப்போ மகளின் வயது 2 ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வளவு? எக்ஸ் + 2, எக்ஸ் + 2.
அப்போ எத்தனை மடங்கு? 4 மடங்கு. அப்போ 4x plus 2. இப்படி போடலாமா? போடக்கூடாது. ஏன்னா x plus 2 என்பது தனி, 4 மடங்கு தனியாக காமிச்சிடணும். அப்போ x plus 2க்கு ப்ராக்கெட் போடணும். இது யாருக்கு சமம்? அம்மாவின் வயதிற்கு சமம். எத்தனை ஆண்டுகள் பிறகு? 2 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ 2 ஆண்டுகள் பிறகு என்னது? 5x plus 2, 5x plus 2. இப்போ இதுலேருந்து நம்ம யாரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸை கண்டுபிடிச்சிடணும். அதை நம்ம மகளின் வயது எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம், அம்மாவின் வயது 5xன்னு வச்சுருக்கோம். இப்போ 5x plus 5x plus 2 சமம். இப்போ இந்த 4 கொண்டு உள்ளே பெருக்கணும். இப்போ 4 into x 4x plus into plus plus, ஏன்னா 4க்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது, இங்கே 2க்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது, பெருக்கல் அடைப்புக்குறி இருக்கனால நான் ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் 4 2 8. இப்போ என்ன வரும்? 5x. இப்போ ஒத்த உறுப்புகளும் ஒரு உறுப்புக்கும் கொண்டு வரோம். இப்போ ஒத்த உறுப்புகள் என்ன அப்படின்னா 5x, அந்த பக்கம் யார் இருக்கா? 4x. இப்போ ப்ளஸ்ஸு 4x இந்த வந்து சமக்குறியோட ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்பொழுது மைனஸ் 4xாக மாறிடும். சமம் 8. இந்த ப்ளஸ்ஸு 2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்பொழுது சமக்குறி தாண்டி போகும்பொழுது மைனஸ் 2ஆக மாறிடும். இப்போ 5xல் 4x போன அளவு ஒரு எக்ஸு, ஒரு எக்ஸு. அப்போ 8ல் 2 போனால், ஏன்னா கழிக்கணும், காரணம் ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு இருக்குது. அப்போ இப்போ தான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், இரண்டு எண்களுக்கு அடையாளங்கள் மாறி இருந்தால் அவற்றை கழிக்க வேண்டும். பெரிய எண்லேருந்து சின்ன எண்ணை கழிக்கணும். பெரிய எண் என்ன? 8, 8ல் 2 போனால் 6. அப்போ எக்ஸ் என்பது 6. இது யாருடைய வயது? மகளின் தற்போதைய வயது. ஸோ மகளின் தற்போதைய வயது 6. மகளின் தற்போதைய வயது 6. அப்போ அம்மாவின் தற்போதைய வயது என்ன வரும்? 5 மடங்கு. அப்போ அம்மாவின் தற்போதைய வயது, அம்மாவின் தற்போதைய வயது. ஸோ 5 மடங்குனா அப்போ 5 இன்ட்டு 6 30 ஆண்டுகள். அப்போ இது 6 ஆண்டுகள் மகளின் வயது, அம்மாவின் வயது 30 ஆண்டுகள். ஸோ இந்த மாதிரி வயது கணக்குகளை நாம் எளிதாக காணலாம். இப்போ அடுத்து ரெண்டாவது கொஸ்டினை பாருங்கள். ஒரு பின்னத்தின் பகுதியானது அதன் தொகுதியை விட 3 அதிகம். இப்போ தற்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதலில் அந்த நம்ம ஸ்கிரீனில் என்ன சொன்னது போல் முதலில் எடுத்துக்கொண்ட பின்னம் எக்ஸ் பை ஒய் என்க. ஸோ உண்மையான பின்னம் எக்ஸ் பை ஒய் என்கன்னு எடுத்துக்கிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பின்னத்தின் பகுதியானது அதன் தொகுதியை விட 3 அதிகம். இப்போ இதில் தொகுதி என்பது என்ன? எக்ஸு. பகுதி என்பது என்ன? ஒய். அப்போ பகுதி ஒய் சமம் யாரை விட அதிகம்? தொகுதியை விட 3 அதிகம். தொகுதி என்பது எக்ஸு. 3 அதிகம் என்றால் ப்ளஸ் 3, குறைவு என்றால் மைனஸ். அதிகம்னு கொடுத்தனால ப்ளஸ்ஸு, குறைவுன்னா மைனஸ். நமக்கு அதிகம்னு கொடுத்துருக்கனால ப்ளஸ் 3. அப்போ பகுதியானது தொகுதியை விட 3 அதிகம். தொகுதி என்பது எக்ஸு, அதை விட 3 அதிகம் போது எக்ஸ் ப்ளஸ்ஸு 3. அப்போ இந்த மாதிரி பின்னத்தை எடுத்துக்கிறோம். அப்போ ஒய் கூட எக்ஸ் ப்ளஸ்ஸு 3. அப்போ இப்போ இதிலிருந்து நம்ம அப்போ உண்மையான பின்னம் என்ன அப்படின்னா, எக்ஸு பை ஒய்க்கு பதிலா என்ன எடுத்திருக்கோம்? X plus 3. இதை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகக்கூடிய பின்னம். அப்போ முதல்ல நம்ம இந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சா போதும். இப்போ இதுக்கப்புறம் சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, விவரங்களை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 3 அதிகம்னு கொடுத்துட்டு அப்பின்னத்தின் தொகுதியுடன் இரண்டையும், பின்னத்தின் தொகுதியுடன் இரண்டையும், பின்னத்தின் தொகுதி என்னது? எக்ஸ், அதோட இரண்டை கூட்டுறோம். ஓகே, எக்ஸ் ப்ளஸ் 2 இரண்டையும் பகுதியுடன் ஒன்பதையும், பகுதி என்ன? எக்ஸ் ப்ளஸ் 3 மூன்றையும், அதாவது ஏற்கனவே எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, இப்போ பகுதியுடன் ஒன்பதையும் கூட்டன் இருக்குது, ஒன்பதையும் கூட்டன் இருக்குது. இப்போ ஒன்பதை கூட்டினா என்னவா மாறுகிறது? 5/6 மாறுகிறது. கொஸ்டினில் பாருங்கள், தொகுதியுடன் இரண்டையும் பகுதியுடன் ஒன்பதையும் கூட்ட பின்னமானது 5/6 மாறுகிறது. அப்போ தொகுதியுடன், தொகுதி என்பது எக்ஸ், அதோட ரெண்டை கூட்டினா ப்ளஸ் 2, ஏற்கனவே பகுதி எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, அதோட 9 கூட்டுறோம், கூட்டினா 5/6 மாறிடுது. இதை நம்ம தீர்த்து எக்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எக்ஸ் ப்ளஸ் 2 பை எக்ஸ் 3 ப்ளஸ் 9 என்னென்ன ஆயிரும்? 12 ஆயிரும், சமம் 5/6. இப்போ இதை நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஏன்னா இது தொகுதி பகுதி தொகுதி பகுதி இரண்டு பின்னங்களும் சமத்தில் இருக்கின்றன, சம குறியீட்டு இருக்கின்றன. அதனால் இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம், இது ரெண்டையும் குறுக்கு பண்ணுறோம். அப்போ இதை ஆறோட இதையும் இந்த எக்ஸ் ப்ளஸ் 12 அஞ்சையும் குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். அப்போ 6 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 சமம் 5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 12 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ 6 வெளியில் இருக்குது, 6 கொண்டு உள்ள எக்ஸோடையும் ரெண்டையும் பெருக்கிறோம். 6 into x 6 x plus and plus plus 6 2 12, இங்கே 5 into x 5 x plus and plus plus 5 12 60. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல் ஒத்த உறுப்புகளை அப்புறம் ஒரு உறுப்பு கொண்டு வந்துடும். ஒத்த உறுப்புகள் இங்கே ஆர்எக்ஸ் இருக்குது, ஆர்எக்ஸ் இருக்குது ஒத்த உறுப்புகள். அந்த பக்கம் என்ன இருக்குது? 5 எக்ஸு. அப்போ ஆர்எக்ஸு இந்த ப்ளஸ் 5 இங்கே வந்தால் மைனஸ் 5 எக்ஸ் ஆகிவிடும், சமம். இதே போல் ஈக்குவல் அந்த பக்கம் என்ன இருக்குது? 60. இந்த ப்ளஸ் 12 அங்கே போனால் மைனஸ் 12 மாறிடும். ஸோ அப்போ ஆர்எக்ஸில் 5 எக்ஸ் போனால் எக்ஸ் ஈக்குவல் டு 60ல் 12 போச்சுன்னா உங்களுக்கு என்ன ஒரு ஆன்சர்? 48. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 48. அப்போ இதிலிருந்து உண்மையான பின்னம், தேவையான பின்னம் என்ன அப்படின்னா, தேவையான பின்னம் சமம் எக்ஸுக்கு போல எவ்வளவு? 48. 48 ப்ளஸ் 3, 48 பை 48 ப்ளஸ் 3, இப்போ 48 பை 48 3 51. இதுதான் இந்த கணக்குக்கான விடை. அப்போ கொஸ்டின் படிச்சு பார்த்து தெரியும், ஒரு பின்னத்தின் பகுதியானது அதன் தொகுதியை விட 3 அதிகம். பின்னத்தின் தொகுதி என்ன? 48. பகுதி எத்தனை அதிகம்? 3 அதிகம். அப்போ 3, 48 ப்ளஸ் 3 51 நமக்கு கிடைத்து விட்டது. இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான கணக்கு. ராஜன் தன் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் மணிக்கு 35 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தன்னுடைய அலுவலகத்தை 5 நிமிடம் தாமதமாக சென்றடைகிறார். அவர் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றிருந்தால் அலுவலகத்தை 4 நிமிடம் முன்னதாகவே சென்றடைந்திருப்பார் எனில் அவருடைய அலுவலகம் வீட்டிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளது? இப்போ நீங்கள் இது ஒரு சாதாரண விஷயந்தான். இப்போ வந்து 35 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் அவருக்கு வந்து 5 நிமிஷம் தாமதமாகுது. இப்போ ஸ்பீடை கூட்டுறார், வேகத்தை கூட்டுறார், 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறார். இப்போ போகும்பொழுது ஒரு 4 நிமிடம் அட்வான்ஸாக முன்னாடி போயிடுறார். இப்போ நான் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அப்படித்தானே, கொஞ்சம் வேகமாக வந்தோம்னா சீக்கிரமாக போயிடுவோம், கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தோம்னா லேட் ஆயிரும். அப்போ அதே மாதிரி தான் இந்த கணக்கு. அப்போனா உங்கள் வீட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளோ தூரம் என்பது போல தான் அலுவலகத்துக்கும் அந்த வீட்டிற்கும் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறது இந்த கணக்கு. ஸோ இதில் வந்து நம்ம எளிதாக நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் மாணவர்களே, இப்போ ராஜனுடைய அலுவலகத்திற்கும் வீட்டுக்குள்ள தூரத்தை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். தெரியாத எக்ஸ் என்று வைத்துக்கொள்வோம். அது எக்ஸ் கிலோமீட்டர் என்க. இங்கே நாம் பயன்படுத்தக்கூடிய ஃபார்முலா முக்கியமான சூத்திரம் என்னவெனில் நேரம் சமம் தூரம் பை வேகம். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், distance equal to speed into டைம்னு படிச்சிருப்போம் நம்ம இதில். அப்போ இப்போ இங்கே அதை அந்த ஃபார்முலா இங்கே பயன்படுத்துகிறோம், நேரம் சமம் தூரம் பை வேகம். இப்போ நம்ம அந்த நேரத்தை பார்க்குறோம். நேரம் தான் ரொம்ப இதில் முக்கியம். ஏன்னா 5 நிமிஷம் தாமதமாகவும் 4 நிமிஷம் முன்னாடியும் போயிடுறாரு. எப்போ 35 கிலோமீட்டரில் வேகத்தில் போனால் 5 நிமிஷம் தாமதமாயிருக்கு. ஸ்பீடை கூட்டி 50 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் அவர் 4 நிமிஷம் முன்னாடி போயிடுறாரு. அப்படின்னா அந்த அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் உள்ள தூரம் என்ன அப்படின்னு கேட்டுக்க தெரியாத எக்ஸ் கிலோமீட்டர்னு வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம டயத்தை பார்க்க போகிறோம். என்ன டைம் பார்க்க போகிறோம்னா 35 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறாரு அலுவலகத்திலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு. 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றார் வீட்டில் இருந்து அந்த அலுவலகத்துக்கு எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கிறார். இப்போ டைம் பார்க்க போகிறோம். அப்போ டைம் பார்க்கறதுக்கு தான் நம்ம பாருங்கள், எக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை 35 கிலோமீட்டர் மணி வேகத்தில் கடக்க ஆகும் நேரம் பார்க்க போகிறோம். இப்போ நேரத்துக்கான மேலே கொடுத்த ஃபார்முலாவை அப்படி யூஸ் பண்ணுறேன், பயன்படுத்துகிறோம். தூரம் பை வேகம். தூரம் எவ்வளவு அப்புறம் தெரியாது, அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். எக்ஸ் பை வேகம் எவ்வளவு, ஃபஸ்ட்டு 35 கிலோமீட்டர். அப்போ எக்ஸ் பை 35. அப்போ அதற்கான டைம் வந்து எக்ஸ் பை 35, தூரம் பை வேகம். அடுத்து ரெண்டாவது வேகம் எவ்வளவு, 50 கிலோமீட்டர். ஆனால் தூரம் எக்ஸ் தான். அப்போ எக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை 50 கிலோமீட்டர் மணி வேகத்தில் கடக்க ஆகும் நேரம், இதை T2ன்னு வச்சுக்கிறோம். முன்னாடி சொன்னதை T1 வச்சுக்கிறோம். டைம் 1, டைம் 2. அப்போ தூரம் எவ்வளவு எக்ஸு, வேகம் எவ்வளவு 50. அப்போ இரண்டாவது, அதாவது 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் வீட்டிலிருந்து அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய நேரம் எவ்வளவு ஆகும் என்றால் T2 equal to X by 50. இப்போ இதில் இருந்து என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த T1 minus T2 இந்த நேர வேறுபாட்டை அங்கே பார்க்குறோம். எவ்வளவு, 5 நிமிடம் தாமதமாக போகிறாரு, 4 நிமிடம் முன்னாடி போகிறாரு. இதைத்தான் நான் அந்த நம்பர் லைனை கோடு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ தாமதம் அப்படிங்கிறத மைனஸ் பக்கத்துலையும் அட்வான்ஸாக போனதை ப்ளஸ் பக்கத்தில் வச்சுக்கிடுவோம். எத்தனை நிமிஷம் சீக்கிரமாக போனார், 4 நிமிஷம். அதாவது மிக மிக எக்ஸ் அச்சில் மிக சைடு வச்சுக்கிறோம். அப்போ 4 தாமதம், 5 நிமிஷம் தாமதம், அதை மைனஸ் சைடு வச்சுக்கிறோம். ஸோ நெகட்டிவ் சைடு வச்சுக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 4க்கும் அந்த -5க்கு இடைப்பட்ட வேறுபாடை பார்க்குறோம். ஸோ என்ன வேறுபாடு அப்படின்னா, அந்த நம்ம இதில் சொன்ன போல் 4 நிமிஷம் முன்னாடி வந்துடுறாரு. அப்போ அதில் இருந்து எத்தனை நிமிஷம் தாமதம்? -5. ஸோ -5 போட்டுக்கிறோம். வேறுபாடு பார்க்கறதுனால மைனஸ் குறி போட்டுக்கிறோம். அப்போ 4 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 4 + 5 9 நிமிடங்கள் ஆகிருது மொத்தம் அந்த நேர வேறுபாடு. அப்போ இந்த நிமிடத்தை மணியாக மாற்றணும். அப்போ 9 நிமிடத்தை மணியாக மாற்றுறதுக்கு ஒரு மணிக்கு எத்தனை நிமிடம்? 60 நிமிடம். ஒரு மணிக்கு 60 நிமிடம். அப்போ 9 நிமிடத்துக்கு எத்தனை மணின்னு பார்க்கும் பொழுது 9/60 மணி அப்படின்னு நம்ம அந்த நிமிடத்தை 9 நிமிடத்தை மணியாக மாற்றிடுறோம். இப்போ இந்த நேர வேறுபாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல என்னது? T1 minus T2, T1 minus T2. இப்போ இந்த நேர வேறுபாடுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்? 9 நிமிடம். அப்போ 9 நிமிடத்தை மணியாக மாற்றிட்டோம், 9/60. ஏன்னா ஏற்கனவே நம்ம அந்த T1 மணிக்கு மாற்றிட்டோம், T2 மணிக்கு மாற்றிட்டோம். இந்த 9 நிமிடத்தையும் மணியாக மாற்றிருக்கு 9/60 வகுத்துட்டோம், 9 60 வகுத்துட்டோம். இப்போ T1 எவ்வளோ வச்சுருக்கோம்? X by 35 minus T2 x by 50 சமம் 9/60. இங்கே பாருங்க, 35 50 60ன்னு இருக்குது. இது எல்லாமே 5ஆல் வகுடக்கூடிய எண்கள். அப்போ அதனால் ரொம்ப ஷார்ட்டாக என்ன செஞ்சிடலாம்? 7 5 35, 15 50, 12 5 60ன்னு போட்டுக்கிற வேண்டியது. அப்போ x by 7 minus x by 10 சமம் 9/12. இப்போ இது ரெண்டு பின்னமும் எதில் இருக்குது? கழித்தல் இருக்குது. அப்போ இதை மேலே ஒரு பின்னமாக ஆக்கணும், இந்த ரெண்டு பின்னத்தை ஒரு பின்னமாக ஆக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 7க்கும் 10க்கும் மீச்சியமாக 10க்கும் பார்க்கலாம். இல்லைன்னா இது ரெண்டு குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். இது ரெண்டு குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். பண்ணால் என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு 10 10x minus இந்த மைனஸ் அப்படியே போட்டுரும், இந்த மைனஸ் அப்படியே போட்டுரும். 7 இன்ட்டு எக்ஸு 7x by 10 into 7 70. இந்த 10ஐயும் இந்த எக்ஸையும் பெருக்கும். இங்கே இருக்கிற தொகுதி, இங்கே இருக்கிற பகுதி, அப்புறம் இந்த மைனஸ் இடத்த அப்படியே போட்டுறணும். அப்புறம் அங்கே இருக்கிற தொகுதி, இங்கே இருக்கிற பகுதி, அப்புறம் பகுதி பகுதி. அதான் இது 3 மெத்தட்னு சொல்லுவோம். 1 2 3 தொகுதி பகுதி தொகுதி பகுதி பகுதி பகுதி, 3 மெத்தட்னு சொல்லுவோம் இதை. ரைட். இப்போ 10x minus 7x by 70 சமம் 9/12. இப்போ இந்த 9 12 நம்ம சுருக்கிடலாம். எப்படி? 3 3 9, 4 3 12 சுருக்கிடலாம். அப்போ இன்னும் சிம்பிளாக நமக்கு ஈஸியாக வந்துடும், 3/4. இப்போ 10xல் 7x போனால் எவ்வளவு? 3x by 70 சமம் 3/4. மேலே பாருங்கள், 3 3ன்னு இருக்கான். அப்போ இந்த 3 3 என்ன செஞ்சிடலாம்? கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மேலே என்ன மட்டும் இருக்கும்? x by 70 சமம் 1/4. இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணுங்கள், என்ன வந்துடும்? x into 4 சமம் 1 இன்ட்டு 70. ஸோ இப்போ எக்ஸின் 4 என்ன வரும்? 4x, 1 into 70 70. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 70 இந்த பெருக்கில் இருக்கிறனால வகுத்தனால மாறிடும். இப்போ இங்கே வகுத்தோம்னா என்ன வரும்? ஓர் நாங்க நான்கு, இங்கே ஓர்னாங்க 4. ஸோ அப்போ என்ன வரும்? ஓர் மிச்சம் எத்தனை? 3, 30. ஓர் நாங்கள் 4 3 மிச்சம் 30. ஸோ அப்போ 30ல் 7 நாங்க 28. அப்போ என்ன வருது அப்படின்னா 17 நாங்க 68ன்னு வரும். 17 நாங்க 68. மிச்சம் இருக்கிறது என்ன? 2/4. அதை கலப்பு பின்னமாக மாற்றிடணும். ஸோ அப்போ 70 4ஆல் அடித்தோம்னா 17 நாங்க 68, மிச்சம் 2. இந்த இது கலப்பு பின்னம். அப்போ 17 2/4. ஸோ அப்போ அதான் இதில் ஒரு இதாக சொல்லுவேன் நான், ஒரு பாட்டாக கூட படிப்பேன். ஒரு கலப்பு பின்னத்தை உருவாக்க ஈவு முன்னாடி மீதி மேலே வகுக்கும் என்ன கீழே. எப்படி இந்த 70 எதால் வகுக்கிறோம்? 4ஆல். 4ஆல் வகுக்கும்போது 17 நாங்க 68. அடுத்த 70 68 போனால் 2. அப்போ இது என்னது? மீதி. இது என்னது? ஈவு. ஸோ இதைத்தான் ஒரு கலப்பு பின்னத்தை உருவாக்க ஈவு முன்னாடி மீதி மேலே வகுக்கும் என்ன கீழே, இதான் கலப்பு பின்னம். இப்போ இதை என்ன செய்யலாம் அப்படின்னா இது சுருக்கலாம் பாருங்கள். ஓ 2 2 2 4. இப்போ 17 1/2. இது என்ன வச்சுக்கிறோம்? கிலோமீட்டர். 17.5 கிலோமீட்டர். அப்போ நம்ம கேட்ட கொஸ்டின் என்ன? ராஜனின் அலுவலகத்திற்கும் வீட்டிற்கும் இடையே உள்ள தூரம் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ். அப்போ எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 17.5 கிலோமீட்டர். அப்போ ராஜனுடைய அலுவலகத்திற்கும் வீட்டிற்கும் இடையே உள்ள தூரம் எத்தனை கிலோமீட்டர்? 17.5 கிலோமீட்டர். அதனால் நீங்கள் கணக்கை பெருசாக இருக்குன்னு பார்த்தோன்னா பயப்படக்கூடாது மாணவர்களே. மிக எளிதாக இதே போல் ரொம்ப சிறப்பாக செய்யலாம். இப்போ அடுத்தது மாதிரி இப்போ நிறைய எடுத்துக்காட்டு கணக்குகள் பார்த்துட்டோம். இது தொடர்ச்சியாக பயிற்சி கணக்குகள் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். அதை நீங்கள் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்ன கணக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கன்னா, அடுத்தடுத்த 3 ஒற்றை எண்களின் கூடுதல் 75 எண்ணில் அவற்றுள் எது பெரிய எண்? இந்த மாதிரி கணக்கு நம்ம மாடல் போட்டிருக்கோம். அதை இது நீங்கள் பயிற்சிக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரூபாய் 5 மற்றும் 10 மதிப்புகளை மட்டுமே கொண்ட 90 பணத்தாள்கள் உள்ளன. அதன் மதிப்பு ரூபாய் 500 எனில் ஒவ்வொரு முக மதிப்புடைய பணத்தாலும் எத்தனை உள்ளன என காண்க. இது மாதிரி கணக்கு நம்ம போட்டிருக்கோம். இந்த வயசு கணக்கு போட்டிருக்கோம். தேன்மொழியின் வயது முரளியின் வயதை விட நான் சொன்னது போல் அட்டவணையை போட்டு செஞ்சிங்கன்னா அழகாக செஞ்சிடலாம். இது பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பின்ன கணக்கு போட்டோம். ஒரு பின்னத்தின் பகுதியானது தொகுதியை விட 8 அதிகம். இதே மாதிரி நான் போட்ட அந்த ஏற்கனவே சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த கணக்கை நீங்கள் போட்டுடலாம். அந்த பின்னத்தினுடைய தொகுதியின் மதிப்பு 7 அதிகரிக்கிறது. பகுதியின் மதிப்பு 2 குறைத்தால் 3/1 குறைத்தால் பகுதியின் மதிப்பு 1 குறைத்தால் 3/2 என்ற பின்னம் கிடைக்கிறது எனில் முதலில் எடுத்துக்கொண்ட உண்மையான பின்னம் யாது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர் வண்டி கணக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு ராஜனின் அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் உள்ள தூரம், அதே மாதிரி தான் இந்த தொடர் வண்டி கணக்கு. இது நீங்கள் செஞ்சோன்னா முடிச்சிடலாம் மாணவர்களே. ஒருபடி சமன்பாட்டில் அமைந்த வாக்கிய கணக்குகளை நம்ம எளிதாக பிரித்து விடலாம். என்ன அப்படின்னா பெரிய எண் சிறிய எண் அப்படிங்கிட்டு கேட்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த இலக்கங்களை மாற்றி அதுக்கு அந்த ஒரு கணக்கு கேட்பாங்க. அடுத்து வயது கணக்கு கேட்பாங்க. இந்த பின்ன தொகுதி பகுதி பின்னம் கொடுத்து கணக்குகள் கேட்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வக வடிவ நிலம் சம்மந்தப்பட்ட கணக்குகள் கேட்பாங்க. ஸோ இந்த ஒருபடி சமன்பாட்டில் அமைந்த வாக்கிய கணக்குகளை இந்த மாதிரி நீங்கள் சமன்பாட்டை பயன்படுத்தி எளிதான முறையில் சில படிமுறைகளை கையாண்டு செய்து விடலாம். நன்றி, வணக்கம்.